S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகான சிவப்பு சட்டை கன்று மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாட்டோட டீட்டெயில் முழுவதுமாக பார்த்துட்டு மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா, மெயினாக இந்த மாட்டோட கலரை பார்த்துடலாங்க. சூப்பர் கலருங்க, ரொம்ப ரேரான கலர் கொண்ட மாடு, அருமையான கலர் பேட்சுங்க. இந்த மாட்டோட ஈத்தை பொறுத்த அளவில் நான்காவது ஈத்து மாடு. கண்ணினி இன்றோடு மூன்று நாட்கள் ஆகுது. அழகிய காளைக்கன்று இன்றைக்கு இந்த மாடு. நல்ல முகலட்சணமான அழகில் தலை சிறந்த சூப்பர் கலர் மாடுங்க. ஒரு நான்காம் ஈத்து மாடு இருக்கிறத தெளிவாக சொல்லி கொடுக்குறாங்க மாட்டின் உரிமையாளர். நல்ல அழகாக இருக்குது. கலர் பேட்ச் அடிச்சுக்கவே முடியாது, ரொம்ப ரேரான கலர் தாங்க. இது வந்து ரெட்டின் சட்டை மாடு அப்படின்னு சொல்லிக்கலாங்க. செவப்பும் ஒல் வெள்ளையும் கலந்த கலரில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவில் ஒரு நாளைக்கு பதிமூணு லிட்டர் கேரண்டியோட மாட்டை கொடுக்கலாங்க அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. நல்ல அருமையான கலர் மாடு, ஒரு நான்காம் ஈத்து மாடு, காளைக்கன்று இன்றைக்கு. கன்று மாடும் சுழி சுத்தம். மாடு கறவைக்கு ஒரு அடி காலை நகர்த்தாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்கும் அப்படின்றாங்க. இந்த மாட்டோட மடியமை பார்த்தீங்கன்னா பின்மடி நல்லாவே எடுத்துருங்க. ஃப்ரண்ட்டில் வந்து அந்தளவுக்கு மடி தெரியாது, பின்மடி நல்லாவே எடுத்திருக்கு. பதிமூணு லிட்டர் கேரண்டியோட மாட்டை நான் கொடுக்குறேன் அப்படின்னு தெரிவிக்கிறார் மாட்டின் உரிமையாளர். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, மதுரை மாவட்டம் மேலூர் அடுத்த கோட்டநத்தம்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் கார்த்திக் அவர்களிடமிருந்து தான் விற்பனைக்கு வந்துருங்க. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். மதுரையிலிருந்து எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். இது போல் நல்ல கேரண்டியோட மாடு எடுக்கிறவங்க தாராளமாக எடுக்கலாங்க. இல்லை நீங்கள் நேரில் வந்து பார்த்து கறந்தே மாட்டை எடுத்துக்கலான்றாங்க. மூணு நாட்களான காளை கொன்றோடு இருக்குது. தற்போதைய சூழலில் சீம்பால் தான் வரும். ஸோ அந்த பாலை கறந்தோம்னாலே நமக்கு எந்த அளவுக்கு கறவை வரும் அப்படின்றத நம்ம அப்ராக்சிமேட்டாக கணிச்சிடலாம். நாலு காம்பும் சுத்தமாக இருக்குது மாட்டுக்கு. நாலு காம்புமே பூ காம்பு தான், நல்ல ஸ்பேஸோடு இருக்குது. நீங்கள் கறந்து பார்த்தே மாட்டை விலை பேசலாம் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ரொம்ப சாதுவான மாடு, நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடு, நல்ல கறவை திறன் கொண்ட மாடாவே இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது மாதிரியான கலர் மாடுகள் நமக்கே நிறைய என்கொயரி வருது. அந்த மாதிரிலாம் நம்ம வந்து நம்பர் எதுவும் சேவ் பண்ணுறதில்ல. அப்படி இருந்தால் கூட நம்ம பர்டிகுலராக அவங்களுக்கே அனுப்பிட்டு வீடியோ போடாத கூட மாட்டை கொடுத்துடலாம். ஆனால் நம்மளால் சேவ் பண்ண முடியாதனால வீடியோ வந்து நம்ம பப்ளிக்காக போடுறோம். நல்ல அருமையான குவாலிட்டியான மாடாவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. பிடிச்சிருந்தா வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் கார்த்திக் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான். அவரை கால் பண்ணி பேசி இந்த மாட்டை எடுத்துக்கலாம். ஐம்பத்தி ஆறாயிரம் சொன்ன விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. நன்றி.